ஏ நானியா பாய், நானியா பாய், ஆ எங்க பிரியா?
இல்ல வீட்டுல கறி எல்லாம் தின்னமுடா கொலையில ஒரு மாதிரியா இருக்கேன்னு சொல்லிட்டு வாக்கிங் போறேன்டா. அதுல ஏன்டா உனக்கு என்னல
ஏ நீங்களா ஒரு மனுஷனாங்க. தூக்கில் தொங்குறது கயிறு எதுவும் கிடைக்கலையா?
என்னல
அலைய வச்சு ஏரியா சப்பு வண்டியில ஏதாவது அடிபட்டு சாக வேண்டியதானே.
இல்ல ஏன் வாந்தியில நான் எங்கடா சாவணும்?
ஆ வீட்டில் மாடு எடுத்தீங்களா?
ஆ
சவுத்தால ஒரு நாலு துண்டு கறியை எடுத்து அனுப்பி விட்டாங்கண்ணா.
இல்ல பாடா படுத்தாடா. எங்க வீட்டுல ஆடும் இருக்கல மாடும் இருக்கலடா, ஏன்டா அந்த பாடு படுத்துற?
ஏ போய் சொல்லாதீங்க, போய் சொல்லாதீங்க, நீ அறுத்துக்கியா?
ஆ இல்ல அறுக்கடா, ஏன்டா பாடுபடுத்துற?
ஏ உங்க வீட்டு வாசல்ல பார்த்தேங்க.
இல்ல எங்க வீட்டு வாசல இல்லடா, எங்க எதிர்த்து வீட்டு வாசலடா, ஏன்டா பாடா படுத்துற?
ஏன் நாலு வண்டி ஓடுது, ஆ மாடு அறுக்கலன்னு சொல்லுதியா?
ம் ம் இல்ல ஏய் பாடா படுத்தாடா, எனக்கு சும்மா போயிருந்தா கூட்டு ஏன்டா இந்த பாடு படுத்துற?
வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஏ ஏ எல்லாரும் கறியை கொண்டு மூணாவது யாரும் தெரியாம இருந்தாலும் கூட கறியை வந்து தந்துட்டு போயிருக்காரு.
விட்ற. ஆ இல்ல சாவடிக்கா இல்ல நல்லா இருப்படா.
கூட இருந்துகிட்டே தர மாட்டேங்கியா? நீங்களாம் மனுஷனாங்க.
நான் நாளைக்கு நாளும் கறி கடையில் ஒரு ஒரு கிலோ கறி வாங்கி தரேன்டா, சாவடிக்காடா.
ஏ அது எங்களுக்கு வாங்க தெரியாதா?
சரி ஊர்ல ஆளை விடுங்கடா.
துட்டு எல்லாமே.
பாய் விடுங்க பாய், அந்த கிறுக்கன் இருக்கான். பெருநா பத்தி சொல்லுங்க பாய்.
உனக்கு என்னப்பா பிரச்சனை? பெண்ணா பத்தி சொல்றதுக்கு நல்லா இருக்கு, அதெல்லாம் கழிஞ்சு போச்சுடா. என்னடா
பாய் ஏதாவது கேட்டுற போறேன். பெருநா பத்தி என்ன சொல்றீங்க? ஆடுறதே மாடுறதே உங்களுக்கு எல்லாம் தெரியாதா?
இல்ல அதை பத்தி கேட்க, இந்த குர்பானியை பத்தி பேசுறாங்க, ஆடு எடுத்தாங்க மாடு எடுத்தாங்க, என்னல?
நிறையா பாய், இந்த வெண்ணா நைட்டுக்கு பஜாருக்கு வந்தீங்களா?
ஆ
உங்களை கூட நான் கூப்பிட்டேங்க.
ஆமாடா, நீ கூப்பிட்டல, நீ எங்கன நில்ல கூப்பிட்ட?
நான் வாடி ஊறிக்கிட்டு கிட்டேன்.
ஆ அதை நான் அவளை கூட்டத்துல பானிபூரி கடைக்கிட்ட வச்சு நான் உன்னை பார்த்துருந்தேன்னா நீ என்ன செஞ்சிருப்ப?
ஆ வாங்கி கேட்டுருவேன்
ஆ பானிபூரி தாம்ப, அப்புறம் காளானை வாங்கும்ப, அதை வாங்கும்ப, இதை போன பெண்ணா ராத்திரியே இந்த கலர் கண்ணாடி ஒன்று வாங்கினேன், பெல்ட் ஒன்று வாங்கினேன், அப்புறம் அந்த ஊதி போன அந்த ஐபிஎல்ல ஒரு ஊதி அது வாங்கி கேட்டேன். கிட்டத்தட்ட ஒன்னால எனக்கு பார்த்து முந்நூறுரூவா செலவு. அது மட்டும் இல்லாமல் அல்சோதியால போய் ஜூஸ் வாங்கி கேட்பேன்.
பாய். அது அதை மறந்துட்டியா பாய்?
ஆ ஆ
தஞ்சிட்டுல சாயா வாங்கி கேட்டேன்.
அது ஜூஸை குடிச்சு சாயா குடிக்கிற ஒரே கிறுக்க நீ தான். நல்லா இருப்ப, பாலை உடுப்ப. அதனாலதான் காய மாதிரி போயிட்டேன். அவன் குர்பானியை பத்தி கேட்டான், நான் சொல்ல போனேன். நீ சம்மந்தம் இல்லாம பெண்ணா ராத்திரி பார்த்தேன் வச்சேன், என்னடா கதை இது?
சரி விடுங்க பாய், அவன் தான் கிறுக்கம்ல, அவன் அப்படிதான் பேசுவான். நீங்க அதெல்லாம் விடுங்க.
ஆமாப்பா அவன் கிறுக்கன், நீ தெளிவு.
சரி பாய், நாங்கள் ரெண்டு பேரும் கிறுக்கனா ரெண்டு போறோம், நீங்க தெளிவு தான்.
சரி
நான் ஒத்துக்கிறேன்,
நான் படா படுத்தாதேடா. இப்ப என்னடா விஷயம்? குர்பானியை பத்தி சொல்லணுமால?
சொல்லுங்க.
அதாவது குர்பானியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர்ல சிறப்பாக நடந்துச்சு. ஆடு இருக்கிறதா இருக்கட்டும், மாடு இருக்கிறதா இருக்கட்டும். அது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு தெருவில் மாடு வந்துட்டு அறக்க போறாங்கன்னா அங்கே கிட்டத்தட்ட குறைஞ்ச நூறுலேருந்து நூற்றம்பது பசங்க, அது போனால் அந்த வட்ட வட்டாரத்து பெரியவங்க, பெண்கள் எல்லாரும் சூழ்ந்துருக்க. அதாவது என்ன சொல்ற, ஒரு பெரிய கிரிக்கெட் மேட்ச்சு நடக்கும்போது எவ்வளோ ஆடியன்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி வந்துட்டு அந்த என்னது அந்த பசங்க பூரா கூடி நின்று ரொம்ப சூப்பராக வந்துட்டு பார்க்கவே ஒரு அருமையாக இருந்துச்சு. அதில் வேற அந்த ஐபிஎல் ஊதி வேற கொண்டு வந்துட்டு ஊதிட்டு இருக்கானுவோ. இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்த்த ஃபீலிங்கே இருந்துச்சு. இந்த மாடை மலத்தும் போது இந்த பயிலு பூரா கோரசா சேர்ந்து ஒரு சத்தம் மட்டும், அது என்னதுப்பா ஒரு சவுண்டு?
இதே சவுண்டு தான்ல. எப்போ அவங்களுக்கு அப்படி சொல்லி வச்ச மாதிரி இந்த ராணுவத்துல மிலிட்ரியில கோரஸா வந்துட்டு ஒரு கமாண்ட் கொடுத்தோன்னு பண்ணுவாங்களா அந்த மாதிரி. அதே நேரத்துல வயிற்றுக்குள்ள கை என்னல என்னல
பாய் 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 பாய். ஆ நீங்க சொன்னது ஞாபகம் பாய். அந்த போலீஸ்காரங்க லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் அப்படி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தானே.
அதை தாண்டா சொன்னேன். அவங்களுக்கு கமாண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் செய்வாங்க. இவனும் அப்படி கமாண்ட் கொடுக்காம அது நூறு நூத்தம்பது பையில ஒரே நேரத்துல கோரஸா அது வாய்ப்பே கிடையாது. அதே நேரத்துல அந்த மாடு வயிற்று கீழே கயிறை கொடுத்து சுத்தி தூக்கி அப்படி இழுத்து மலத்துறாங்களாப்பா. அப்போ ஒரு சத்தம் போட்டாங்க, என்ன ஏதோ குண்டா
அவுத்தடி குண்டா பாய் அவுத்தடி குண்டா பாய் அவுத்தடி.
இதே தான் இந்த குண்டாவை அவுத்தோடி, இந்த போட் போட்டு குண்டாவை அவுத்தோடி இந்த ஒரு நாள் அஞ்சு நாளா Melapalayam த்துல எங்க போனாலும் சந்து பொந்து போற இந்த சவுண்டு தான்ப்பா. ஏன்னா ஆக மொத்தத்துல அழகான முறையில வந்துட்டு அந்த மாடுகள் ஆடுகள் அறுக்கப்பட்டுச்சு. இது ஒரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கணும். என்னன்னா வந்துட்டு இல்ல ஒரு தெருவுல வந்துட்டு குறைஞ்சது வந்துட்டு ஒரு அஞ்சுல இருந்து பத்து மாடு, ஒரு சில தெருவுல இருபது இருபத்தி மாடு அறுத்துருக்காங்க.
என்னது பாய்?
அந்த மாடு அறுத்த
பாய் உங்க வீட்டுல எத்தனை மாடு அறுத்தியோ அதை சொல்லுங்க.
நான் பாடா படுத்தாடா ஒரு விஷயத்த சொல்ல விடு. அதாவது வந்துட்டு அத்தனை மாடுகளை அறுத்தாலும் எந்த விதமான ரத்தங்களோ அதோட கழிவுகளோ எதுவுமே இல்லை. ஏன் தெரியுமா?
நீங்க சொன்னீங்களா பாய், இதை தார் பாய் கொடுப்பாங்க, கப்பு கொடுப்பாங்க, பொடி கொடுப்பாங்கன்ட்டு.
ம் என்ன சொன்ன? ஆ ஏலா பாடா படுத்தாத. அந்த தார்பாய் அழகான முறையில விரிச்சு அதை வந்துட்டு முனிசிபல்ல இருந்து முனிசிபல் அதாவது மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் அந்த ஊழியர்கள் இருக்காங்களா அவங்களும் உடனே வந்து ஒரு வீட்டுல மாடு அறுத்தாச்சா அது உடனே அந்த கழிவுகளை அகற்றுறது, அந்த ரத்தத்தை அகற்றுறது, அதுக்கப்புறம் அந்த ப்ளீச்சிங் பவுடர் எல்லாம் தூவுறது, அந்த இடத்த நீட்டாக்கிறாங்க. ரொம்ப அருமையான முறை அந்த கழிவுகளை ஊருக்கு வெளியே அப்புறப்படுத்திட்டாங்க. அவ்வளோ மாடுகள், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாடுகள் நம்ம Melapalayam த்தில் அறுக்கப்பட்டாலும் எந்த விதமான ஒரு பெரிய பாதிப்புகளும் இல்லாத அளவுக்கு சூப்பராக வந்துட்டு மாநகராட்சி இந்த இடத்துல செயல்பட்டு இருக்காங்க. அந்த மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் நம்ம சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கோம்பா.
நானே பாய், நம்ம ஊருக்குள்ள எத்தனை மாடுங்க அறுத்துருப்பாங்க?
என்னல இல்ல எத்தனை மாடு அறுத்தா எத்தனை கறி வளம்னா இது கணக்கு பண்றதால ஏன் வேலை? ஏண்டா பாடா படுத்த பயிர் தான் சொல்லிட்டு இருந்தானுவோ, அந்த தெருல இத்தனை மாடு, இந்த தெருல இத்தனை மாடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுவோ. அது இன்னொன்னு வேற சொல்றானுப்பா, இந்த புள்ளி போட்ட கருப்பு மாடு இருக்கா அது இத்தனை அடி, இந்த செவல மாடு இத்தனை அடி, அந்த களத்தல் மாடு இத்தனை அடிங்கானோ. அந்த அடி கணக்குனா என்ன இல்லை?
அதுதான் பாய் அவுத்தடி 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 அவுத்தடி.
என்ன வண்டியில ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கியா?
பாய் அவுத்துடி.
அவுந்துட்டா என்னதுல அவுந்துட்டு இல்ல நல்லா இருப்ப விடுறா. ஏன்னா நல்லா இருப்பியோ கேளு. இந்த அவுத்தடி இந்த கணக்கு உண்டு. அதாவது இந்த இந்த மாடு கணக்கு கேட்டல, அதை நான் வந்துட்டு ஆயிரக்கணக்கான மாடுகள் மே Melapalayam த்துல அறுக்கப்பட்டிருக்கு. இது எப்படின்னு பார்த்தா தனிப்பட்ட முறையில இண்டிவிஜுவலா வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஆடு அறுத்தாங்க, மாடு அறுத்தாங்க. அதே நேரத்துல கூட்டு குர்பானி இந்த இயக்கங்கள் அமைப்புகள் அப்புறம் ஒவ்வொரு முகல்லால பள்ளிவாசல்ல இருந்து கூட்டு குர்பானியும் கொடுத்தாங்க. அது ரொம்ப சிறப்பான முறையில் குர்பானி நடந்துச்சு. இது வந்துட்டு உலக அளவுல பார்க்கும்போது ஆஹ் கோடிக்கணக்கான முஸ்லீம்கள், கோடிக்கணக்கான ஆடு மாடுகளை குர்பானி கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தா வந்துட்டு எந்த விதமான அந்நிய முதலீடும் இல்லாம தலையீடும் இல்லாம அம்பானியோ அதானியோ ஜிஎஸ்டியோ அப்புறம் வந்துட்டு என்ன சொல்றது அந்த ஐடி கம்பெனிகள் அப்புறம் கார்பரேட் கம்பெனிகள் யாரு தலையீடும் இல்லாம நான் இப்போ ஒரு மாடு வாங்க போறேன்னா என் ஊர் லோக்கல் சந்தையில ஒரு விவசாயிட்ட டைரக்டா போய் கொள்முதல் பண்ணுவேன். அந்த ஆடு வந்துட்டு அவர் குட்டியில இருந்து வளர்த்திருப்பாரு, அதோட லாபம் முழுக்க முழுக்க அவருக்கு போய் சேர்ந்திருக்கும். இப்படித்தான் உலகம் பூரா வந்துட்டு அந்த விவசாயிகளிடத்தில் நேரடியா எந்த விதமான வரி ஒரு ஜிஎஸ்டி எதுவுமே இல்லாம கொள்முதல் செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதே நேரத்தில் இந்த ஆடு மாடுகளை குர்பானி கொடுக்குற அந்த கறிகளை வந்துட்டு எங்க போகுதுன்னு கேட்டோம்னா டைரக்டா ஏழைகளை போய் சேருது. யாரு வந்துட்டு க கஷ்டப்பட்டு யார் உணவுக்கு தேவைப்படக்கூடியவங்களா இருக்காங்களோ அவங்களுக்கு போய் சேருது. ரொம்ப அழகான முறையில இந்த பெருநாள் வந்துட்டு சிறப்பாக கழிஞ்சு. நம்ம Mpm Comali சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க மனசுல தோன்றதை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.
ஓட் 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 குண்டா பாய் அவத்தாடி ஓட் ஓட் நிறையா பாய்.
குண்டா பாய் அவுத்தடி, குண்டா பாய் அவுத்தடி.